ஒரு குடும்பத்தில் அதாவது மக்கள் வாழ்நாள் ஆயுட்காலம் முழுதும் வாழணும். ஒரு 120 வருஷம் வாழணும் அப்படின்னா அந்த வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் வாழணும். இடையில இறந்து போகக்கூடாது. இடையில இறந்தாங்கனாக்கா ஒரு 60 வயசில் ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்கார், அப்பா இருக்கார், அவர் 60 வயசில் செத்து போகிறாரு. அல்லது அம்மா இருக்காங்க, அவங்க ஒரு 60 வயசில் செத்து போகிறாங்க, 50 வயசில் செத்து போகிறாங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய இழப்பையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதன் பிறகு அந்த குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக வாழும்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு இழப்பு ஏற்படுத்து. அவங்க வந்து அந்த குடும்பம், ஒரு அப்பா இறந்து போகிறாரு, அந்த அவங்களுக்கு வந்து அழுக வருதோ வரலையோ, சோகம் வந்து துயரம் வந்து அளவு கடந்து ஆயிடுச்சுன்னா அழுக வராது. அதாவது ஒரு அளவுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம அழுகையே வரும். நம்முடைய துயரம் வந்து அளவுக்கு அதிகமாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அழுகையே வராது. ஏன் மக்கள் வந்து அழுக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் அழுகிறதில்ல. நிறைய சாவு வீட்டில் நடந்தால் கூட அழுகை என்பது வருவதில்லை நிறைய பேருக்கு. ஏன்னா இங்கே வந்து துயரங்கள் அதிகமாகிடுச்சு, நிறைய சாவு அதிகமாயிடுச்சு, நிறைய மரணங்கள் அதிகமாயிடுச்சு. மரணம் என்பது நம்ம இன்றைக்கி ஒரு போர்க்களத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். போர்க்களத்தில் இருக்கும்போது நமக்கு கண்ணீர் வராது. நம்முடைய துயரங்கள் அளவுக்கு அதிகமாக பல மடங்கு அதிகரித்து விட்டது. ஒரு அளவுக்குள்ளே இருக்கும்போது தான் நமக்கு அழுகை வரும். ஒரு அளவுக்கு மேலே அதிகமாகிடுச்சுன்னா நம்ம மனசு மரத்து போயிடும். நமக்கு வந்து பயம் வந்துடும், மரண பயம் வந்துடும். ஏன்னா இது வந்து யாரோ ஒருத்தருக்கு நமக்கும் நடக்கும். ஒரு மரணம் நிகழ்கிறது, அங்கே யாரோ ஒருத்தர் நமக்கு நெருக்கமானவர், நம்முடைய அப்பா அம்மா யாரோ இறந்துட்டாங்க, அது அவர்களோடு முடிந்து போகாது. நாம் மட்டும் உயிர் வாழ்வோமா? நமக்கும் அந்த ஆபத்து இருக்குது. அப்போ அந்த மரண பயம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லோருக்குமே ஆபத்து இருக்குது. நீங்கள் ஒரு ரோட்டில் நடந்து போகிறீங்க, நீங்கள் ஓரமாக நடந்து போகிறீங்க, ஒருத்தன் வந்து வேகமாக அடித்து போட்டு உங்கள் உடம்பை சுக்கு நூறு ஆக்கிட்டு ஒரு கார் வருது, வேகமாக மோதுது, நீங்கள் ஓரமாக போகிறீங்க. நீங்கள் நொடி பொழுதுல நீங்கள் ஓடினா கூட தப்பிக்க முடியாது, வேகமாக மோதுது, உங்கள் உடம்புல உள்ள எலும்பெல்லாம் நொறுங்கி போகுது. ஒரு முதுகெலும்பு டடக்குன்னு ரெண்டாக உடஞ்சிருது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு அப்படியே உடஞ்சிருது. இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு விபத்தை சந்தித்து அது எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்குது. யாரும் இதுலேருந்து தப்ப முடியாது. அந்த காலத்தில் போர்களில் நடைபெற்ற சண்டையை விட போர்களில் விட என்ன பண்ணுவாங்க, கையை வெட்டுவாங்க, கத்தியால் குத்துவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது, தலையும் வெட்டுவாங்க, அதுவும் கொடூரமானது தான். இன்றைக்கி அதை விட கொடூரமான விபத்துகள் இருக்குல்ல, மோட்டார் வாகன விபத்துகள். ஒரு அடி அடிச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் நசுங்கிருவீங்க, சட்னியாக போயிடுவீங்க, தண்ணியாக போயிடுவீங்க. லாரி டயரில் ஏறி இறங்கிச்சுன்னா அப்படி தண்ணியாக போயிடும். அந்த மாதிரி ஆபத்து எல்லாருக்குமே இருக்குது. அதனால பயத்தில் உறைஞ்சி போயிருக்காங்க எல்லோரும், மரண பயத்தில் இருக்காங்க. மரண பயத்தில் இருக்கும்போது ஒருத்தர் சாவை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் ஒருத்தர் சாவுறாரு, அப்போ அதை பார்க்குறீங்கள, உங்களுக்கு அழுகே வராது. ஏன்னா அந்த சாவு உங்களுக்கும் காத்திருக்குது. நீங்கள் மட்டும் என்ன தப்பிச்சிட்டிங்களா, அவங்க தான் போய் மாட்டிக்கிட்டாங்களா, நீங்கள் உங்களுக்கும் அந்த ஆபத்து இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே அந்த ஆபத்து இருக்குது. வெறும் விபத்து, அப்புறம் நோய்கள்னால ஏற்படுகிற ஆபத்து, அதை விட விபத்து தான் கொடூரமானது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆரோக்கியங்கிறது உங்கள் கையில் இருக்குது. உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஆனால் விபத்து என்பது 50% தான் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஓரமாக போகிறீங்க, அது 50%. ஓரமாக போனாலும் மற்றவங்க ஒழுங்காக போனால் தான் அதை நீங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். மற்றவங்க ஒழுங்காக போடுறதுங்கிறது அது 50%. இப்படி மொத்தம் 100% பாதுகாப்பு என்பது விபத்துகளில் 50% பாதுகாப்பை தான் நம்மால் உறுதிப்படுத்த முடியும். மீதி 50% பாதுகாப்பை நம்மளால் வந்து நமக்கு அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால நமக்கு யாருக்கு வேணாலும் மரண ஆபத்து இருக்குது. சுற்றி மரண ஆபத்து. எப்போ நீங்கள் மாட்டுவீங்க? எல்லோரும் வந்து சுற்றி இங்கே யமன்கள் தான் நடந்துகிட்டு இருக்காங்க. யமன்கள் வந்து கையில் வந்து கைத்தோடு சுற்றிட்டு யார் மாட்டுவாங்க? வலையோடு நிற்கிறாங்க. டெய்லி யாரையா அள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் மரண பயம். இதுக்கிடையில் ஒரு சாவு வருது அப்படின்னா, உங்கள் வீட்டிலே அந்த சாவு நடக்குதுன்னா உங்களுக்கு நீங்கள் பயத்தில் உறைஞ்சி போயிருக்கீங்க, மரண பயத்தில். அப்போ உங்களுக்கு அழுகை வராது. அந்த துயரம் வந்து பன்மடங்கு அதிகரித்து விட்டது. அப்போ உங்களுக்கு அழுகையெல்லாம் வராது. அதனால தான் மக்களுக்கு அழுகை என்பது வரவே வரவே மாட்டேங்குது. சிரிப்புங்கிறதும் வர மாட்டேங்குது. அழுதாதான் தான் நல்லா சிரிக்கவும் முடியும். இப்படி இருக்கும்போது உங்கள் குடும்பம் நீங்கள் இருக்கீங்க. அப்போ உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் எதிர்பாராத விதமாக உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்கள் பையனோ யாரோ இறந்து போகிறாங்கன்னா, இதை வந்து அதன் பிறகு உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக வாழணும்னா சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம கடைசி வரைக்கும் உயிர் வாழ்வோம் அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் எந்த வாழ்க்கையில் கிடைக்குதோ அந்த வாழ்க்கையை வாழ்கிறவங்க தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சிரிப்பு வரும், அழுக வரும். ஒருத்தர் பிறக்கிறாங்க, இவங்களுக்கு நோயினால் இவங்க சாக மாட்டாங்க, விபத்துகள் ஏற்பட்டு இவங்க சாக மாட்டாங்க அப்படிங்கிற உத்தரவாதம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் 100 வயசு வரைக்கும் 120 வயசு வரைக்கும் கண்டிப்பாக இங்கே பிறக்கிற எல்லாருமே வாழ்வாங்க அப்படிங்கிற உத்தரவாதம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். நீங்கள் சிரிக்க முடியும், அழ முடியும், உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் சாவாங்க, இந்த வாழ்க்கைக்காகவா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் ஒரு வீட்டில் திடீர்னால ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு அந்த அந்த குடும்பம் வந்து மீண்டு வருவது வாய்ப்பே கிடையாது. ரொம்ப கஷ்டம். அது வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த குடும்பம் வசதியாக இருக்குது, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, பெரிய வீடு கட்டுறாங்க, இதெல்லாம் கூட அவர்களுக்கு மகிழ்ச்சியை மீட்டு தந்துடாது. அந்த ஒருத்தர் அந்த ஏமாற்றம் இருக்குல்ல, ஒரு நம்மோடு வாழ்ந்த ஒருவர், ஒரு 60 வருஷம் 50 வருஷம் நம்முடனே வாழ்ந்த ஒருவர், 40 வருஷம் 20 வருஷம் நம்முடனே வாழ்ந்த ஒருவர், நெருங்கிய உறவினர், அவர் இறந்து போனால் அதன் பிறகு அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வது ரொம்ப கடினம். அதனால தான் சொல்கிறேன், வாழ்பவர்கள் உயிரோடு வாழ்வர் கடந்த வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் வாழ வேண்டும். 120 வருஷம் வாழணும். அப்போ தான் வந்து 120 வருஷம் 100 வருஷமாவது வாழணும். அப்போ தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏமாற்றங்கள் இது போன்று இடையில ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த ஏமாற்றத்தை கடந்து வருவதற்குள்ள ரொம்ப கஷ்டம், அது முடியாது. இந்த எதிர்பாராத மரணங்கள் இருக்குல்ல, வீட்டில் நிகழ்கிற எதிர்பாராத மரணங்கள், இது இந்த மரணங்கள் ஏற்படுத்துகிற அதிர்ச்சி, ஏமாற்றம், இதை வந்து நம்மால் வந்து தாங்கிட்டு அடுத்து மீண்டு வரவே முடியாது.
அதனால் வந்து வாழ்கிறவங்க அல்ல மனித உயிர்கள். இப்போ அப்படி பார்த்தா பிற உயிரினங்கள் வந்து ஒரு ஆடு மாடு இதெல்லாம் சிங்கம்லாம் வேட்டையாடுதே, அப்போ அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இல்லையா? மரணம் கூட அங்கே எதிர்பாராததான் நிகழுது, அவைகளெல்லாம் மகிழ்ச்சியாக இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மனித உயிர்கள் மற்ற உயிர்களைப் போல அல்ல, அவர்கள் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். ரொம்ப பாசம் வைக்கக்கூடியவங்க, பாசத்துக்கு அடிமை, அன்புக்கு அடிமையாகக்கூடிய தன்மை கொண்டவர்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்படுகிறவர்கள், ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது, அவர்களால் இழப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அதனால தான் நம்ம மனித உயிர்களாகவே மாறணும். மனம் எனும் நோய் தான் நாம் மனித உயிர்களாக மாறியதற்கே காரணம். அதனால் வந்து மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்ட இந்த மனித உயிர்கள் இழப்புகளையும் அதிர்ச்சி, அதனால் ஏற்படுகிற அதிர்ச்சிகளையும் ஏமாற்றத்தையும் தாங்கிக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து உணவு சங்கிலியிலிருந்து விடுபட்டு பாதுகாப்பாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். நம்மளை வந்து எந்த உயிரினமும் வேட்டையாடி விடக்கூடாது, விபத்துகளில் சிக்கி இடையிலே இறந்து விடக்கூடாது. பிறந்தாச்சுன்னா அதோட நம்ம வந்து 100 வயசுக்கு அப்புறம் தான் இறக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதில் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். மகிழ்ச்சியாக நம்மோடு வாழ்ந்தவர்கள் நம்முடனே இடையிலே இறந்து போகிறது அவமானம். ஒரு 60 வயசில் இறந்து போகிறது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்கே அவமானம். உங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தர் 60 வயசில் இறந்துட்டாராமே அப்படின்னா அது அந்த குடும்பத்துக்கே அவமானம். ஏன்னா ஒருத்தர் வந்து 100 வயசு வரைக்கும் வாழ்கிறார் அப்படின்னா அது இந்த குடும்பத்துக்கே பெருமை. உங்கள் வயசில் உங்கள் தாத்தா வந்து 100 வயசாக, அவங்க பாட்டிக்கு 100 வயசா, 110 வயசாமே, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே அது பெருமை. அந்த குடும்பமே அவங்கள பார்த்துக்கும், அந்த முதியவர்களை பார்த்துக்கும். சாக விடாமல் அவங்க மகிழ்ச்சியாக வச்சுருந்ததுனால தான், நல்லா பார்த்துக்கிட்டனால தான் அந்த முதியவர்களுக்கு அந்த ஆசை வரணும். நாம் வாழ வேண்டும் என்கிற ஆசை எப்போ வரும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த முதியவர்களை நல்லா கவனிக்கணும், குழந்த மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டால் தான் அந்த முதியவர்களுக்கு வாழ வேண்டும் என்கிற ஆசை வரும். அந்த ஆசை தான் அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு காரணம். அது அந்த குடும்பத்துக்கு பெருமை. ஒரு குடும்பத்தில் 110 வயசு வரைக்கும், 120 வயசு வரைக்கும் ஒருத்தர் வாழ்கிறார் அப்படின்னா, உயிர் வாழ்கிறார் என்றால் அந்த குடும்பத்தினர் அந்த அளவுக்கு நல்ல பண்பு உடையவர்களாக இருக்கிறார்கள், நல்ல அன்பு உடையவர்களாக இருக்கிறார், அன்பு பாசம் உடையவர்களாக இருக்கிறார்கள். முதியவர்களை நன்றாக அவர்களுக்கு முதுமைக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை குழந்தை போல பார்த்து கொள்கிற அந்த நல்ல குணம் அந்த குடும்பத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். 60 வயசில் சாவுறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அது கெட்ட பேர். 50 வயசில் சாவுறாங்க, ஹார்ட் அட்டாக்கில் சாவுறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக சாவுறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அது கெட்ட பேர். ஒரு கணவன் இறந்து போகிறாங்கன்னா அந்த மனைவிக்கு கெட்ட பேர். மனைவி இறந்து போகிறாங்கன்னா, சின்ன வயசுலேயே மனைவி இறந்து போகிறாங்கன்னா அந்த கணவனுக்கு தான், கணவன் தான் பொறுப்பு. இப்போ கணவன் இறந்து போகிறாங்கன்னா அந்த மனைவி தான் அதுக்கு பொறுப்பு, பிள்ளைகள் தான் பொறுப்பு, அந்த குடும்பம் தான் பொறுப்பு.
அப்போது வந்து ஒருத்தர் 60 வயசில் இறந்து போகிறாங்க, 70 வயசில் இறந்து போகிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தினர் தான் அந்த பழி என்பது யாருக்கு போகும்னா அந்த குடும்பத்துக்கு தான். எப்படி ஒரு 100 வயசுக்கு மேலே வாழ்ந்தால் அதன் பெருமை அந்த குடும்பத்துக்கு போய் சேருமோ, அது மாதிரி 60 வயசில் செத்து போகிறாங்க, 50 வயசில் செத்து போகிறாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு தான் அது கெட்ட பேர். இப்போ எங்கள் அப்பாலாம் வந்து 64 வயசில் இறந்து போனார். நல்ல உடல் உறுதி உடையவர். 64 வயசில் இறந்து போனார் திடீர்னால. ஆனால் அவர் புகைப்பிடிக்கிற பழக்கம் அவருக்கு இருந்தது. நல்ல நேர்மையான மனிதர். இருந்தாலும் அவருக்கு இருக்கிற அந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் அவரை வந்து சாகடித்து விட்டது. 64 வயசில் சாகடித்து விட்டது. அப்போது அந்த வயசில் அது தெரியுது, ஆனால் சொல்லலை, இது புகைப்பிடிக்காதீங்க அப்படின்னு ஒருத்தருமே சொல்லலை. அப்போ அது ஒரு அறியாமை. அப்போ அந்த நான் அறியாமையில் கூட அந்த பழிப்பாவம் எங்களைத்தான் சேரும். அவரை பாதுகாக்க தவறிய எங்களுக்கு தான் அந்த சிறுமை வந்து சேரும், அவரை பாதுகாக்க தவறிய. அது மாதிரி தான் வந்து ஒரு நிறைய வந்து கடந்த காலங்களில் குடிப்பாங்க, புகைப்பிடிப்பாங்க, ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க. புகைப்பிடிக்காதவங்கலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து தெரியல, புகைப்பிடித்தா செத்துருவாங்கன்னு, புகைப்பிடிச்சா உடம்பு கேடு செத்துருவாங்கன்ட்டு பெரிய ரொம்ப ஆணித்தரமாக தெரியலை. அதாவது உயிருக்கு பயப்படுறவங்க தான் வந்து அது மாதிரி சொல்லுவாங்க, நம்மளாம் வீரர்கள், வீரத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளமாக கோழைகளுடைய வீரம் தான் வன்முறை. அதனால் கோழைகள் வந்து தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்காக நான் உயிருக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட் பிடிப்பாங்க, புகை பிடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க. இது வந்து அந்த கால நடைமுறை. அந்த காலத்தில் பெரும்பாலான மக்கள் புகை பிடிப்பாங்க, சாராயம் குடிப்பாங்க, அப்படிலாம் இருந்தது. இப்போ வந்து மக்கள் வந்து உயிர் வாழ்வது தான் வீரம் என்பது தெரிந்திருக்கிறார்கள். ஆயுட்காலம் முழுவதும் உயிர் வாழ்வது தான் அறிவு, வீரம் என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் வந்து புகைப்பிடிக்காதீங்க, புகைப்பிடிக்காமல் இருக்கிறது பெரிய வியப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த மாதிரி வந்து ஒரு குடும்பத்தினர் வந்து ஒருத்தர் வந்து 50 வயசில் 60 வயசில் செத்து போகிறாருன்னா அது வந்து அதன் பிறகு அந்த குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியாக வாழ்வது கண்டிப்பாக வந்து 90% மேலே சாத்தியம் கிடையாது. ஏன்னா அது ஒரு அதிர்ச்சி, அது ஒரு அவமானம், அந்த குடும்பத்துக்கு அவமானம், இறந்து போனவருக்கு ஒரு அவமானம், குடும்பத்திற்கு ஏற்பட்ட ஒரு அவமானம், அதிர்ச்சி, அது ஏமாற்றம், அது நம்பிக்கையெல்லாம் போயிடும். வாழ்வதற்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் போயிடும். எப்போ வேணாலும் மனுஷங்க செத்து போயிடுவாங்க, எப்படி வேணாலும் சாவு என்பது எப்படி வேண்டுமானாலும் வரலாம். இதற்கு இடையில நாம் எப்படி மகிழ்ச்சியாக, என்ன நம்பிக்கை வச்சுக்கிட்டு நீ மகிழ்ச்சியாக வாழ்வ? எப்போ வேணாலும் நீ செத்து போவ, உனக்கு விபத்து வரலாம், நோய்கள் வரலாம், எப்படி வேணாலும் நீ சாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது உன்னை சுற்றி மரணங்கள், நீ எப்போ உன்னுடைய வருகையை எதிர்பார்த்து உன்னை விரும்பி சுற்றி வட்டமிட்டு நின்று கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்போ வேணாலும் நீ செத்து போகிறதுக்கு இங்கே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படிங்க என்ன நம்பிக்கையில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வ அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஒரு கேள்வி. அப்போ அதிர்ச்சிகள், ஏமாற்றங்கள், இழப்புகள், அவமானங்கள், இடையில இறந்து போகிறது அவமானம். சிரிப்பாங்க, துரோகி எதிரிகள்லாம் சிரிப்பாங்க. நீங்கள் ரொம்ப காலம் உயிர் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் எதிரிகள்லாம் வந்து உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. அதனால் ரொம்ப இடையில இறந்து போகிறீங்கன்னா நீங்கள் இறந்து போகிறத நினச்சி சந்தோஷப்படுறவங்களும் இருக்க தான் செய்வாங்க, உங்களை பிடிக்காதவங்க. அந்த மாதிரி இடையில இறந்து போகிறது அவமானம். அந்த அவமானத்தை அது அந்த குடும்பத்துக்கு தான் போய் சேரும். அதிர்ச்சி அந்த குடும்பத்துக்கு தான் போய் சேரும். இழப்பு, ஏமாற்றம், இது எல்லாமே அந்த குடும்பத்துக்கு தான் போய் சேரும். அதனால் ஒருத்தர் இறந்து போனாங்க இடையில அப்படின்னா அதற்கு பொறுப்பு அந்த குடும்பம்தான். அதனால் இது போன்ற இறப்பு இடையிலே ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா அதன் பிறகு அந்த குடும்பம் மீண்டு வருவது சத்தியமாக சாத்தியமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். நாம் இன்றைக்கி அது சகஜமாக போச்சு. நாம் சிரிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் ஏன் நம்மளால் முடியலன்னா இங்கே மரணங்கள் சர்வசாதாரணமாயிடுச்சு. அதனால் சிரிப்பதற்கும் அழுவதற்கும் நமக்கு ஆசை இல்லை, நம்பிக்கை வேணும். சிரிப்பதற்கும் அழுவதற்கும் நம்பிக்கை வேணும். நாம் கடைசி வரைக்கும் உயிர் வாழ்வோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அது மாதிரி சரி, ஏமாற்றங்கள் இருக்கா, அதிர்ச்சி இருக்கக்கூடாது. சிரிப்பதற்கு அழுவதற்கு நமக்கு ஒரு உத்தரவாதம் வேணும், பாதுகாப்பு, ஒரு வாரண்டி வேணும், கேரண்டி வேணும். அது மாதிரி உத்தரவாதம் வேணும். அப்போ தான் நம்ம சிரிப்போம், அழுவோம், சந்தோஷமாக இருப்போம். சிரிப்பதும் அழுவதும் உணர்வுகளை வெளிப்படுத்துவது. அது மாதிரி சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது. உணர்வுபூர்வமாக வாழ்வதற்கு நமக்கு ஒரு உத்தரவாதம் வேணும். நாம் உணர்வுபூர்வமாக இன்றைக்கி வாழ்கிறதுக்கு இல்லை, பயத்தில் வாயடைச்சி போயிட்டோம். பேசவே முடியாமல், அழக்கூட தெரியாமல், சிரிக்கக்கூட மறந்து நம்ம இன்றைக்கி வாயடைச்சி போய் வாழ்ந்துகிட்ருக்கோம். அதிர்ச்சியிலையும் தெரியாத ஒரு உலகத்தில் புலி வாலை பிடிச்சிட்டோம். எப்படி நீங்கள் சிரிப்பீங்க? இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு புலி போல், அதன் வாலை பிடித்து விட்டீர்கள். எப்படி நீங்கள் சிரிப்பீங்க? எப்படி உங்கள் வாயில் வந்து உங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம் வரும்? விட்டால் அவ்வளோதான், கடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சிரிக்க பயத்தில் உறைஞ்சி போயிட்டோம். மக்கள்லாம் வந்து உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பயத்தில் அதிர்ச்சியில் உறைந்து போய் கிடக்கிறார்கள். இந்த மரணங்கள் இருக்குல்ல, மழ மழன் மழன்னு மரணங்கள், சரசரன்னு வந்த மரணங்களால் அதிர்ச்சியில் உறைந்து போய் கிடக்கிறார்கள்.